ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2023 மற்றும் 24இல் கேட்கப்பட்ட தனிவட்டி கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிற கணக்கு, ஒரு குறிப்பிட்ட அசலானது 6 ஆண்டுகளில் 8880ஆகவும் 4 ஆண்டுகளில் 7920ஆகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி வீதம் காண்.
இப்போது இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா 6 ஆண்டுகளில் 8880, 4 ஆண்டுகளில் 7920ன்னு கொடுத்துட்டு அசல் மற்றும் வட்டி வீதம் கேட்டிருக்காங்க. இப்போது நமக்கு எஸ்ஐயும் தெரியாது, தனி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் எவ்வளவுன்னு தெரியாது, அசலும் தெரியாது. எப்படி வந்து நம்ம வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறது? அப்போ வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் அசலும் என்னங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போது இது 6 ஆண்டுகள், இது 4 ஆண்டுகள். இந்த 6லேருந்து 4 லெஸ் பண்ணோம்னா எத்தனை ஆண்டுகள்? 2 ஆண்டுகள். அப்போ வந்து இந்த 8880ஐ 7920ஆல் லெஸ் பண்ணிங்கன்னா 2 ஆண்டுகளுக்கான வட்டி நமக்கு கிடச்சிரும். லெஸ் பண்ணோம்னா 2 ஆண்டுகளுக்கான வட்டி நமக்கு கிடச்சிரும். அப்போ 960 தான் 2 ஆண்டுகளுக்கான வட்டி. இப்போ நமக்கு எத்தனை ஆண்டுகளுக்கான வட்டி தேவை அப்படின்னா 4 ஆண்டுகளுக்கான வட்டி தேவை. அப்போ அந்த 960ஐ 2ஆல் மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 4 ஆண்டுகளுக்கான வட்டி கிடச்சிரும். அப்போ 1920. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ நமக்கு வட்டி கிடச்சிருச்சு. இப்போ என்ன தேவை நமக்கு? அசல் தேவை. அப்போ 4 ஆண்டுகளுக்கு எவ்வளவு நமக்கு அமௌண்ட்டு? 7920. இந்த 7920ஐ 1920ஆல் லெஸ் பண்ணிங்கன்னா அசல் கிடச்சிரும். அப்போ அசல் எவ்வளவு கிடைக்கும் லெஸ் பண்ணிங்கன்னா 6000. 6000 நமக்கு அசல் கிடச்சிரும். அப்போ வட்டியும் தெரிஞ்சிருச்சு, அசலும் தெரிஞ்சிருச்சு. நம்ம அதுக்கான formula SI is equal to PNR by 100. SI என்ன? 1920. SI வந்து 1920, அசல் வந்து 6000 இன்ட்டு என் வந்து 4 ஆண்டுகள், 4/100. இதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர் கிடச்சிரும். அப்போ ஆர் is equal to 8%ங்கிறது answer. அப்போ அசல் எவ்வளவு? 6000, வட்டி வீதம் 8%. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.